எல்லாருக்கும் வணக்கம் நீங்கள் டெட் பேப்பர் ஒன் பேப்பர் டூ எழுதுகிறவங்களா இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கான தான் இங்கிலீஷ் லாங்குவேஜில் என்ன இருந்து நம்ம படிக்கலாம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக கொடுத்துருக்கேன் கண்டிஷ்னல் கிளாஸ் ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச் பிரிட்டிஷ் அண்ட் அமெரிக்கன் வேர்ட்ஸ் ஹோமோஃபோன்ஸ் ஹோமோனிம்ஸ் சிலபிஃபிகேஷன் ப்ரேசல் வேர்க்ஸ் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் டைப்ஸ் ஆஃப் கன்ஜெக்ஷன் அண்ட் டென்சஸ் லேர்னிங் செக் சிம்பிள் காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸ் டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் ஆர்தர்ஸ் ஆர்டிகில்ஸ் சென்டென்ஸ் பேட்டன் லேர்னிங் செக் மாடல் அண்ட் செமி மாடல்ஸ் சினனம்ஸ் ஆன்டனாம்ஸ் ஃபிஃபிக்ஸ் அண்ட் சஃபிக்ஸ் இந்த டாப்பிக்லேருந்து நீங்கள் கவர் பண்ணாலே போதும் ஈஸியாக ட்வெண்ட்டி ஃபைவ் அவுட் ஆஃப் டொண்ட்டி டூ டுவெண்ட்டி தேர்ட் ஈஸியாக எடுத்துடலாம் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்